கங்கணபதையே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. March இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் பங்குனி மாதம் மீன மாதம் பதினைந்தாம் நாள் மேல்நோக்கு நாள். பிறை தேய்பிறை. திதி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை மாலை நான்கு இருபத்தி ஏழு வரை. அதன் பிறகு பிரதமை. நட்சத்திரம் உத்திரட்டாதி மாலை ஏழு இருபத்தி ஆறு வரை. அதன் பிறகு ரேவதி. யோகம் பராமியம் இரவு பத்து மூன்று வரை. அதன் பிறகு மாகேந்திரம். கரணம் சதுஷ்பாதம் காலை ஆறு பதிமூன்று வரை. அதன் பிறகு நாகவம் மாலை நான்கு இருபத்தி ஏழு வரை. அதன் பின் கிமிஸ்துக்னம் காலை இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அதன் பிறகு பவம். வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. அமிர்த காலம் மாலை மூன்று பத்து முதல் நான்கு முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி மூன்று முதல் ஐந்து இருபத்தி ஒன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பத்தொன்பது முதல் ஆறு நாற்பத்தி மூன்று வரை. சூரியோதயம் காலை ஆறு ஏழு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபது. பிராத சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி ஆறு முதல் ஆறு ஏழு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் மீன ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மீனம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது பன்னிரண்டு முதல் பத்து நாற்பத்தி இரண்டு வரை. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி நான்கு முதல் மூன்று பதினைந்து வரை. குளிகை காலை ஆறு பத்து முதல் ஏழு நாற்பத்தி ஒன்று வரை. பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் ஏழு முப்பது வரை. பின் பத்தரை முதல் பன்னிரண்டு மணி வரை. அதன் பின் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை. பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை. இரவு ஆறு முதல் ஏழு முப்பது வரை. அதன் பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள்.